ரெண்டு நாளைக்கு முன்னால Nagpur ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களுடைய இருபத்தி ஆறாவது வெட்டிங் ஆனிவர்சரியை சொந்தக்காரங்களையும் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. செலிப்ரேட் பண்ண அப்புறம் நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் அந்த கப்புள்ஸ் வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க. இந்த சோக சம்பவம் நாக்பூர் ஃபுல்லா மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா ஃபுல்லா எல்லா மக்களிடையும் பயங்கர சோகத்தை உண்டு பண்ணியிருக்கு. எதுக்காக அவங்க இப்படி சூசைட் பண்ணாங்க? இருபத்தாறு வருஷங்கள் சந்தோஷமா இருந்த அந்த கப்புள்ஸ் அவங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ண பிறகு எதுக்காக சூசைட் பண்ணாங்க? அதை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் Christy. Nagpur ல ஜெரில், அவரோட மனைவி பேர் வந்து அன்னி. ஜெரில் அப்படிங்கிறவருக்கு வந்து ஐம்பத்தி ஆறு வயசு, அவருடைய மனைவி அன்னிக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு. இவங்களுக்கு கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி இருபத்தாறு வருஷம் ஆகுது. இருபத்தாறு வருஷம் ஆகியும் அவங்களுக்கு வந்து எந்த குழந்தைங்களும் அவங்களுக்கு இல்லை. என்னதான் குழந்தைங்க இல்லை அப்படின்னாலும் அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள பயங்கர சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இருபத்தாறு வருஷம் கழிச்சு அவங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரியை சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு பயங்கர கிராண்டா பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜஸ்ட் டூ டேஸ் தான் ஆச்சு, பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அந்த ஃபங்க்ஷன் நடந்தது வந்து ராத்திரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏர்லி மார்னிங் மறுநாள் நெக்ஸ்ட் டே வந்து ஏர்லி மார்னிங் வந்து அவங்க வந்து ஒரு வீடியோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அவங்க சொந்தத்தில் ஒரு லேடிக்கு வந்து அந்த வீடியோவை அனுப்பி வச்சுட்டு ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த வீடியோவில் வந்து என்ன இருந்ததுன்னா, நாங்கள் இந்த உலகத்தை விட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்தா அந்த அவங்க சொந்தக்கார லேடி ஒரு லேடி அந்த வீடியோ வந்து சொந்தத்தில் குடும்பத்தில் உள்ள மற்றவங்களுக்கு வந்து அதை காட்டிட்டு பதறி போய் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு ஓடி வந்திருக்காங்க. ஜெரில் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து ஓடி வந்து பார்க்கும்போது அங்கே ஜெரிலோட ஒய்ஃபு பெட்ரூம்ல படுக்கையில் வந்து இறந்து கிடந்திருக்காங்க. பேச்சு மூச்சு இல்லாமல் இறந்து கிடந்திருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் எங்கன்னு பார்க்கும்போது அவர் வந்து கிச்சன்ல தூக்கு போட்டு இறந்து கிடந்திருக்காரு. இதுல வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இறந்து கிடந்த அந்த லேடி வந்து அவங்களுக்கு கல்யாணத்துக்கு எடுத்த கல்யாண சேரியும் தலையில பூ பொட்டு எல்லாம் வச்சுட்டு இறந்து கிடந்திருக்காங்க. தூக்கு போட்டு இறந்துருக்காங்க. ஆனா அவங்க வந்து கிடந்தது வந்து டெட் பாடியா கிடந்தது வந்து பெட்டில் கிடந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த லேடி இந்த லேடி வந்து தூக்கு போட்டு இறந்த பிறகு அவர் வீட்டுக்காரர் வந்து அந்த கயித்துல இருந்து அவங்கள அவிர்த்து எடுத்து அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் புது பொண்ணு மாதிரி, அதாவது அவங்க கல்யாணத்துக்கு எடுத்த சேலையை அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக மாற்றிட்டு தலையில பூ பொட்டுலாம் வச்சு கல்யாண பொண்ணு மாதிரியே அலங்காரம் பண்ணி அந்த லேடியை அந்த கட்டில படுக்க வச்சுட்டு, அதுக்கு பிறகு இவரு இவரோட கல்யாண ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கிச்சன்ல போய் தூக்கு மாட்டி இறந்துருக்காரு. இந்த சம்பவம் வந்து அந்த ஏரியாவில் அந்த ஏரியாவிலையும் சரி, அவங்க சொந்தக்காரங்களுக்கும் சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி பயங்கர சோகத்தை உண்டு பண்ணியிருக்கு. அவங்க அனுப்பின அந்த வீடியோவை வந்து பார்க்கும்போது அவங்க அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க ரெண்டு பேருடைய சாவுக்கு வந்து யாருமே காரணம் கிடையாது, எங்க சாவுக்கு வந்து நாங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம எங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், எங்களுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் நீங்க சொந்தக்காரங்க நீங்களே நீங்களே எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு சொன்னதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். எங்களோட ரெண்டு பேர் உடம்பையும் ஒரே சவப்பெட்டியில வச்சு எங்களை அடக்கம் பண்ணிருங்க அப்படின்னு அந்த வீடியோவில் பதிவு பண்ணி சொந்தக்காரங்களுக்கு வந்து அனுப்பிட்டு இவங்க சூசைட் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி போலீஸ் என்ன விசாரணையில் என்ன தெரியுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து இதை வந்து திட்டமிட்டு தான் செஞ்சிருக்கணும். ஏன்னா முந்தின நாள் வந்து பயங்கரமா ஃபங்க்ஷன்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, நெக்ஸ்ட் டே வந்து இறந்துருக்காங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே வந்து வந்து எப்படி அந்த உலகத்துல வந்து இருக்கக்கூடாது, எப்படி செத்து போயிடணும் அப்படின்னு வந்து ஏற்கனவே அவங்க டிசைட் பண்ணி இதை திட்டமிட்டு தான் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இவங்க இறந்ததுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே உடல்நல குறைவால வந்து பாதிக்கப்பட்டவங்க, அதனாலேயே கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை, இருபத்தாறு வருஷமா குழந்தை இல்லை அப்படிங்கிறது கூட ஒரு ரீசனா இருக்கலாம். இந்த ரெண்டுல வந்து ஏதாவது ஒரு ரீசனால தான் இவங்க வந்து மன அளவுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இவங்க இறந்துருப்பாங்க அப்படின்னு வந்து போலீஸ் வந்து டவுட் டவுட் பண்றாங்க. அவங்க சொந்தக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நேத்து கூட நல்லா தான் எல்லாத்துட்டையும் ரொம்ப ஜாலியா நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க, அவங்க ஃபேஸ்லயும் சரி, ரெண்டு பேருடைய ஃபேஸ்லயும் சரி, அந்த மாதிரி எந்த ஒரு சோகத்தையும் நாங்க பார்க்கல. அது மட்டும் அது மட்டும் இல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸு நல்லா விளையாட்டு காட்டும் போது அதுக்கெல்லாம் நல்லா சிரிச்சுட்டு நல்லா தான் இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா இது எங்களால வந்து ஏத்துக்கவே முடியல அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்றாங்க. இந்த பர்டிகுலர் சம்பவம் வந்து Nagpur முழுசும், ஏன் மகாராஷ்டிரா முழுசும் பயங்கரமா பேசப்படுது. வாழ்க்கையில வந்து என்னதான் பிரச்சனையா இருக்கட்டுமே, எந்த பிரச்சனைக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் தற்கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு தீர்வாகாது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை மனுஷனால வந்து சமாளிக்க முடியும். இவ்வளவு பாசமா இருந்த கப்புள்ஸ் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க மனசு வந்து எவ்வளவு வேதனையில இருந்திருக்கும். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.